அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
அழகர் கோயிலை விட்டு கிளம்பும் முன்பாக நடைபெறும் விஷயம். கள்ளழகருக்கு பாதுகாவலாக இருக்கும் ஜமீன்தாரை அறிவீர்களா? திருவிழாவிற்கு செல்லும் அழகர் எந்த வேஷத்தில் வருகிறார் தெரியுமா? அழகர் கோவிலில் இன்னும் பின்பற்றப்பட்டு வரும் வழக்கம். கருப்பசுவாமியிடம் பேசி உத்தரவு வாங்கும் கள்ளழகர். அத்தனை பக்தர்களையும் பக்தி பரவசமாக்கும் அந்த ஒரு நிமிடம். இப்படியாக அழகர் சித்திரை திருவிழா பற்றி பல்வேறு விஷயங்களை எடுத்துச் சொல்கிறது அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள். மதுரை கள்ளழகர் திருக்கோயில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு சித்ரா பௌர்ணமிக்கு முன்னதாக வரும் அமாவாசை திதி நாளில் பட்டர்கள் வைணவ முறைப்படி பந்தக்கால் முகூர்த்தம் நிகழ்ச்சியை நடத்துவார்கள். இதனை கொட்டகை முகூர்த்தம் என்றும் சொல்கிறார்கள். இதற்கான பூஜைகள் அழகர் கோயிலின் உப கோயிலான தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலில் நடத்தப்படுகிறது. சித்ரா பௌர்ணமிக்கு 4 நாட்கள் முன்னதாகவே கள்ளழகர் சித்திரை திருவிழா தொடங்கிவிடுகிறது.
அழகரையா செலுத்துக்கிட்டே அடி வர்றாரு. ஐயா பறந்து பறந்து வராரு. எங்க அழகரையா மாமதுரை தேடி வராரு. ஐயா பறந்து பறந்து வராரு. எங்க அழகரையா மாமதுரை தேடி வராரு. ஐயா சிலுக்க சாமி சிலுக்க.
முதல் 2 நாட்கள் கோயில் மண்டபத்தில் தங்கியிருக்கும் அழகர் மூன்றாம் நாள் மாலையில் கள்ளர் வேஷ கோலத்தில் கவரிமான் முடி கொண்டையில் குத்தீட்டி, கையில் வலைத்தடி, இடுப்பில் ஜமதாடு என்னும் ஒரு வகையான கத்தி என விதவிதமான ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி புறப்படுகிறார் கள்ளழகர். திருமேனியில் சந்தனமும் மனோரஞ்சிதம், செண்பகம், மல்லிகை, துளசி, தாமரை, ஜாதிப்பூ என அழகர் இருக்கும் இடத்தில் இன்னும் அதிகமாய் மணக்கும்.
ஐயா சிலுக்க சிலுக்க வராரு எங்க அழகர் ஐயா செலுத்துக்கிட்டே ஆடி வராரு. ஐயா சிலுக்க சிலுக்க வராரு எங்க அழகர் ஐயா செலுத்துக்கிட்டே ஆடி வராரு. ஐயா பறந்து பறந்து வராரு எங்க அழகர் ஐயா மாமதுரை தேடி வராரு. ஐயா பறந்து பறந்து வராரு எங்க அழகர் ஐயா மாமதுரை தேடி.
அக்காலத்தில் கள்ளழகரின் பாதுகாவலராக நியமிக்கப்பட்டிருந்த வெள்ளியங்குன்றம் ஜமீன்தாரை தொடர்ந்து கள்ளழகருக்கு பாதுகாப்பு. இன்றும் ஜமீன்தாருக்குரிய மரியாதைகள் வழங்கப்பட்ட பிறகுதான் கோயிலை விட்டு அழகர் மதுரைக்கு கிளம்புகிறார். அழகர் மதுரைக்கு புறப்படும் முன் நடக்கும் மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவெனில்,
இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ இருந்தாய் கீநாடு என் வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்கா முடிய வழக்காளி வள்ளத்து பொன்கருப்பு, என் கோட்டை கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, வட கருப்பையா, லாவடி கருப்பையா, சந்தன கருப்பையா, சங்கரலிங்க கருப்பையா.
கருப்பா வா கருப்பு, கருப்பா.
அழகர்மலை கோட்டைக்கு காவலாக இருக்கும் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி சன்னதிக்கு அழகர் எழுந்தருளுவதுதான். உருமி மேளம், பறை என பழமையான இசைக்கருவிகள் முழங்க அழகர் கருப்பண்ண சுவாமி சன்னதிக்கு வர அவர் அணிந்திருந்த மாலையை கருப்பசுவாமிக்கு அணிவித்து மரியாதை செலுத்தி தீபாராதனையை ஏற்றுக்கொண்டு விடை பெறுகிறேன், கோட்டையையும் கோயிலையும் பார்த்துக்கொள் என்று மானசீகமாக பேசுவதாக மக்களிடத்தில் நம்பிக்கை உள்ளது. அதற்காகத்தான் அழகரை சீர்பாதம் தாங்கிகள் குலுக்குகிறார்கள் என்றும், இதோ புறப்பட்டு விட்டேன், நான் இருக்கிறேன் என்றும் அவர் உணர்த்துவதாகவும் பக்தர்கள் நம்புகிறார்கள். மலையிலிருந்து தோளுக்கினியான் என்னும் தங்கப் பல்லக்கில் புறப்பட்டு வரும் அவர் வழிநெடுக பக்தர்களால் ஏற்பாடு செய்யப்படுகிற நூற்றுக்கணக்கான மண்டகப்படிகளில் ஆசி வழங்கிவிட்டு நான்காம் நாள் இரவு தல்லாகுளம் பெருமாள் கோயிலில் தங்குகிறார். அதற்கு முன்னதாக மதுரை எல்லையான மூன்று மாவடி பகுதியில் அழகரை மக்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேவை நிகழ்ச்சி களைகட்டும்.
ஐயா சிலுக்க சிலுக்க வராரு எங்க அழகர் ஐயா செலுத்துக்கிட்டே ஆடி வராரு. ஐயா சிலுக்க சிலுக்க வராரு எங்க அழகர் ஐயா செலுத்துக்கிட்டே ஆடி வராரு. ஐயா பறந்து பறந்து வராரு.
நேயர்களை, அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் பகுதியில் அழகர்மலை சித்திரை திருவிழாவின் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள், அழகரின் திருக்கோலம், திருமேனி அலங்காரம், ஜமீன்தார் மரியாதை, கருப்பண்ண சுவாமியிடம் உத்தரவு பெறுதல் என பலவற்றை தெரிந்து கொண்டோம். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான அழகர் மலையை தரிசித்து அழகரை நாமும் போற்றிக் கொண்டாடுவோம்.
அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள் மீண்டும் மீண்டும்.